கடைசியாக நாங்கள் வரைக்கும் இதுக்குள்ள எல்லாம் அப்படியே மிதந்து கொண்டு கிடந்த சடலங்கள்.
ஒரு ஐயாவும் ஒரு அம்மா அப்படியே செத்து கிடக்கினோம். கட்டா கடைசியை தன்னால போனாங்க.
பிள்ளை இருக்குதோ இல்லையோ, என்ன செய்தினமோ, சுட்டினமோ, கடிச்சினமோ, என்னத்தை செய்தாங்களோ யாருக்கு தெரியும் அரசாங்கம்.
15,000 மக்களுக்குரிய சாப்பாடும் உணவுப் பொருளும் அதான் எங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இங்கே நாங்கள் 3 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட இதுக்குள்ள இருந்து வெளியேறினாங்க.
இந்த உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா போராடி கொண்டிருக்கிறாங்க.
இராணுவத்துக்குள்ளே வந்த அப்புறம் தான் காணாம போனவை.
நீங்கள் அவையில பார்த்துனீங்களா?
ஓ, காய்ச்சி கொண்டு வந்தவை. அதில் ஒரு தங்கச்சி ஒரு ஆள் காயப்பட்டு படுத்து கிடந்தவ. அப்போ எங்களை மகன் சொன்னா, ஒரு அக்கா கூப்பிட்றான்னு அவ பார்த்துட்டு வரேன்னு போனது. ஆள் அதுக்கு பிறகு வேற ஒருவர்.
இன்று வரை எமது குரல்கள் அங்கே எழுப்பப்படுகின்றன.
விரைவுபடுத்த வேண்டிய நிலையில் உள்ளோம்.
ஹலோ காய்ஸ், வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவு மாவட்டத்தில் வட்டுவாகல் பாலத்தடியில் நிற்கிறோம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு உறவுகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். அதுதான் காய்ஸ் பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடத்துல என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிற இடத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி கேம்ப் ஒன்று இருக்குது, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே போனோம்னா வட்டுவாகல் பாலம் வரும். அந்த பாலத்துக்கு அங்கால தான் எங்களோட உறவுகளை கையளித்த இடம். இந்த இடத்துல ஒரு அம்மா ஒரு ஆள் அழுது கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எவ்வளவு கவலையோடு இந்த இடத்துல மக்கள் இருக்காங்க சொல்லி பாருங்க. யார்கிட்டையும் நீதி கேட்க இல்லாத நிலைமை. எல்லாருக்கும் துயரம் வரும், ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும். ஆனால் இவர்களோட துயரத்துக்கு அளவே இல்லை. வாழ்நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா முடிவில்லா துயரம் தான். தொடர்ந்து இந்த இடத்துல போராட்டம் நடந்து கொண்டிருக்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வட்டுவாகல் பாலத்தால் அவங்க வந்து கொண்டிருக்கிறாங்க.
வட்டுவாகல் என்று சொல்றதை பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். இந்த இடத்துல அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தின் முடிவில் பார்த்தீங்கன்னா தங்களோட பிள்ளைகளை கையளிச்சிருக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை காணையிலன்னு சொல்லி இந்த இடத்துல தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டிருக்கிறாங்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் காணாமலும் போயிருக்கிறாங்க. அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா இங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டைமில் ஒரு வாகனம் தான் போக முடியும். அங்கால நிறைய வாகனங்கள் காத்திருக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சில வாகனங்கள் வந்து நிற்கிறதை நாங்கள் காணலாம். இந்த உச்சி வெயிலில் பார்த்தீங்கன்னா போராடி கொண்டிருக்கிறாங்க. உங்களோட பிள்ளைக்கு என்ன ஆனதம்மா?
இவன் காணாம போனவர் 2008 9-10 வருஷமாக போராடுற மாதிரி 7-8 வருஷம் ஒரு அடியும் கிடைக்கல தானே.
எத்தனாம் ஆண்டு அளவில்?
இங்கே வவனியாலேருந்து காணா போனவர்,
ஓகே, வவுனியா எந்த இடம்?
வவனியா தாலிக்குளம் போனவர். இது வரைக்கும் ஒரு முடிவும் இல்லையே. என்னத்தை போராடி என்ன செய்த என்ன முடிவுகள் இல்லை. நாங்களும் இந்த வெயில்களுக்கு போராடி என்னத்தை எடுக்கிறோம், முண்டையை முடுக்க இல்லையே.
ஓ
என்னத்தை எடுக்கிறோம், இவ்வளோ காலமும் காண இல்லை. இப்போ செத்த புள்ளிகள்ண்டா பிரச்சனை இல்லை, ஒரு கவலை தீரும். இது எங்கள் புள்ளிகள் காண இல்லை தானே. காணாக்கப்பட்ட நாங்கள் என்ன செய்கிறது? ஒரு கவலை இல்லாமல் இருக்கலாம். என்ன செய்கிறது? அப்படி ஒரு காலகட்டத்தில் அரசாங்கம் வந்து இப்படி செய்து அநியாயத்தை இவ்வளோ அநியாயம் செய்யுது அரசாங்கம். என்னத்தை கண்ட முண்டையும் காண இல்லை. இவ்வளோ பிரச்சனைக்கையும் எங்கள் பிள்ளை இருக்குதோ இல்லையோ, என்ன செய்தினமோ சுட்டினமோ கடிச்சினமோ என்னத்தை செய்தாங்களோ யாருக்கு தெரியும் அரசாங்கம். இப்படியெல்லாம் நடந்துட்டு என்ன செய்கிறது? ஆளை ஆட்சி போட்டு பிடிக்க போய் பழிய தெரிய பண்ணி கிடக்கு.
சரி,
ஓ.
சர்வதேசமே.
யார் ஐயா காணாம போனது?
என் பிள்ளைகள் ரெண்டு பேர், மகன் கடைசியாக இது கங்காலா அந்த
எங்க? முள்ளிவாய்க்கால்.
முள்ளிவாய்க்கால் ரெண்டு பேரும் அங்கே இருந்தவை. உள்ளுக்கு இராணுவத்துக்குள்ள வந்த அப்புறம் தான் காணாம போனவை.
நீங்கள் அவையில பார்த்தீங்களா?
ஓ காய்ச்சி கொண்டு வந்தவை. அதில் ஒரு தங்கச்சி ஒரு ஆள் காயப்பட்டு படுத்து கிடந்தவ. அப்போ எங்களை மகன் சொன்னா ஒரு அக்கா கூப்பிட்றான்னு அவ பார்த்துட்டு வரேன்னு போனது. ஆள் அதுக்கு பிறகு வேற ஒருவரும் கிட்ட இருந்து கிளப்பி செஞ்சிட்டார். ரெண்டு பேரும் மகன், ரெண்டு மகன் சிவானந்தன் சதானந்தன் ரெண்டு.
எத்தனாம் ஆண்டு?
2009ஆம் ஆண்டு கடைசி நாள் 16ஆம் 15ஆம் தேதி 15ஆம் தேதி இதுக்குள்ள விரைகளை
ஓகே.
அதால் வந்து நாங்கள்
அப்போ இந்த இடத்துல இறுதி யுத்தம் என்ன மாதிரி நடந்ததுன்னு சொல்லுவீங்களா?
இறுதி யுத்தத்தை பொறுத்தவரை உண்மை நாங்கள் விசுவமுறையில் இருந்தே பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி சொல்லி அந்த இடத்துக்கு நாங்கள் வந்தோடனே அங்கே கிபிர் அடிக்கும் அடிப்பாங்களா அப்படியே செத்து செத்து ஓடி ஓடி வந்து கொண்டு இருந்தாங்க. கடைசியாக நாங்கள் வரைகளை இதுக்குள்ள எல்லாம் அப்படியே மிதந்து கொண்டு கிடந்த சடலங்கள். பின்னுக்கு அங்கே வரைகளை செத்தவருடைய சடலங்களில் புழு வச்சு மகனு கீழே பயத்தில் போய் கிடந்தவை, படிப்பட்டு கிடந்தவை எல்லாத்தையும் பார்த்து கொண்டு வந்தனால அப்போ இங்கே இதுக்கெல்லாம் சண்டை நடக்கல. ஆனால் இராணுவம் சுட்டு கொண்டே இருந்தது. நாங்கள் நந்தி கடலாக அந்த இதுக்குள்ள இருந்து வெளிக்கிட்டா அப்புறம் நேரடி சமரம் எங்களுக்கு தெரியல. இராணுவம் இங்கே இருந்து சுட்டு கொண்டே இருந்தது. எல்லா இடமும் புணக்குவியலும் ஏற்கனவே சேர்த்தவர்கள் புழுத்த நிலையிலும் அப்படியே இருந்தது. நாங்கள் உண்மையிலேயே சாப்பாடும் இல்லாமல் கிட்டத்தட்ட 3.5 லட்சம் பேர் கிட்ட வந்திருப்போம் நினைக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட அளவு சாப்பாட்டை அப்படி தூக்கி எறிவார்கள். அது வந்து அப்படியே ஏந்த போயே பல பேர் காயப்பட்டிருக்கணும், பல பேர் தான் இருக்கணும். தண்ணி உண்மையிலே அந்த வெள்ளத்துக்குள்ள கொண்டு வந்து இந்த சீம்போட்டுக்குள்ள விட்டுருக்கணும். சனங்கள் ஓடிப்போய் என்னென்னு குடிக்கிற ஆட்கள் 15,000 மக்களுக்குரிய சாப்பாடும் உணவுப் பொருளும் சனங்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் இங்கே நாங்கள் 3 லட்சத்துக்கு கிட்டத்தட்ட இதுக்குள்ள இருந்து வெளியேறினாங்க. உண்மையிலே அது எங்களை ஒரு இன அழிப்புன்னு தான் அதை நாங்கள் நினைக்கிறோம். ஏனெண்டா சாப்பாட்டாலேயே கொண்டவங்க மிக மோசமாக இந்த இடத்துல வச்சு எங்களை நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள்.
ஓகே. சின்ன சின்ன பிள்ளைகளோட படத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கிறாங்க. தொடர்ந்து இந்த இடத்தால மக்கள் போய் கொண்டிருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, பிள்ளைகளோட போட்டோஸ் எல்லாம் கொண்டு போய் கொண்டிருக்க காணலாம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
எங்கே எங்கே கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட சிறார்களுடன் கையளிக்கப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட வேண்டும் வேண்டும் வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட ஓமந்தை சாவடியிலே வைத்து கையளிக்கப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட
இந்த இடத்துல நிறைய போலீஸ்காரர் நிற்க நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது.
வேண்டும் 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 வேண்டும்.
தொடர்ந்து மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட குடும்பம் குடும்பமாக கையளிக்கப்பட்ட விசாரணைக்கென்று அழைத்து செல்லப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். சர்வதேச விசாரணை வேண்டும் வேண்டும் வேண்டும். கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட இலங்கை அரச படைகளை நம்பி ஒப்படைக்கப்பட்ட இலங்கை அரச படைகளை நம்பி ஒப்படைக்கப்பட்ட எங்கே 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 வட்டுவாகல் பாலத்திலே வைத்து கையளிக்கப்பட்ட அரச படைகளிடம் ஒப்படைக்கப்பட்ட ராணுவத்திடம் கையளிக்கப்பட்ட கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளிக்கப்பட்ட வேண்டும் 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 வேண்டும். குடும்பம் கொலைகார ராயபக்சா குடும்பத்தை, கொலைகார ராயபக்சா குடும்பத்தை, கொலைகார ராயபக்சா குடும்பத்தை, கொலைகார ராயபக்சா குடும்பத்தை வேண்டும் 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 வேண்டும்.
பெரிய மாட்டு அடுப்பு.
கடைசி கடைசி சண்டைக்கு அம்மா இதாட வந்த நீங்க?
கடலுக்குள்ளெல்லாம் வந்து நாங்கள்.
கடலுக்குள்ளால?
ஓ, விழுந்தெழும்பி விழுந்தெழும்பி வந்தோம்.
கடைசியாக வந்து நாங்கள்.
எல்லாம் எல்லாம் துளைஞ்சு போச்சு.
ஒரு ஐயாவும் ஒரு அம்மா அப்படியே செத்து கிடக்கினோம். நாங்கள் கட்டா கடைசியாக தன்னால போனாங்க.
எல்லாம் கடலில் வந்து தான் போய் சேர்ந்தோம். அவரையும் காண இல்லை.
பஸ்ல ஏற்றி கொண்டு வந்தாங்களா உங்களை?
ஓ, கடைசியாக கொண்டு வட்டுவாடி ஏற பஸ் வந்து ஏற்றினாங்க.
அப்போ தான் சாப்பிட்டு.
அப்போ தான் சாப்பிட்டு நாங்கள் அங்கால போய் உள்ளுக்கு.
அப்போ எத்தனை நாள் சாப்பிடாம இருந்த நீங்க?
இங்கே டீ தண்ணியெல்லாம் குடிச்சு குடிச்சு உள்ளுக்கு இங்கே முடத்தல் காட்டுக்கு இருந்தேன் நாங்கள் ஐயா.
சின்ன பிள்ளைலாம் அழுது அழுது வந்து சேர்ந்துட்டோங்க. சாப்பாடு இல்லாமல் புள்ளெல்லாம் விழுந்து தூக்கி தூக்கி கொண்டு போகிறது.
உங்களோட குடும்பத்தை யாரையும் மகான இல்லை?
மனுஷனை.
எத்தனை வயசு வரும் இப்போ இருக்கு?
இப்பயா 60 வயசு.
அப்போ உங்களோட ஃபேமிலி யாரம்மா பார்க்குறது?
எங்கள் சகோதரன் தான் பார்க்க கல்யாணம் செய்துட்டு இருப்பேன். கஷ்டம் தான்.
சரி அம்மா.
திரு போல்கர் டேக், மனித உரிமைகள் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் சபை. மீண்டும் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்துகிறோம்.
8/5/2025 வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணம் ஐக்கிய நாடுகளில் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் கடந்த பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஜெனீவாவில் தொடங்கியது. இக்கூட்டத்தொடரில் இலங்கை அரசு சார்பில் கலந்து கொண்ட பிரதிநிதி ஐநா மனித உரிமைகள் பேரவையின் கடந்த கால தீர்மானங்களை நிராகரிப்பதாக குறிப்பிட்டார். அதே கூட்டத்தொடரில் மனித உரிமைகள் ஆணையாளராகிய நீங்கள் இலங்கையில் நீண்ட காலமாக நிலவி வரும் தண்டனைகளில் இருந்து தப்பிக்கும் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்துவதற்கும் இனங்களுக்கிடையே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கும் இதுவே சரியான தருணம் என அறிக்கையிட்டுள்ளீர்கள். இலங்கை சிங்கள பேரினவாத அரசு அனைத்தையும் நிராகரித்துள்ளது. நாம் சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என வலியுறுத்தி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இடமான முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் வட்டுவாகலில் நின்று மீண்டும் மீண்டும் கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களாகிய நாம் பல வருடங்களாக தமிழர்கள் தாயகத்தில் 8 மாவட்டங்களும் இணைந்து எமது உறவுகளை தேடியும் அவர்களுக்கான நீதியை கோரி போராடி வருகின்றோம். எமது போராட்டமானது இறுதி யுத்தத்தின் போது கையளிக்கப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டும் இலங்கை இராணுவம் மற்றும் துணைக்குழுக்களால் கடத்தி சென்று வலிந்து காணாமல் ஆக்கச் செய்தார்கள். பல வேறுபட்ட விதங்களில் கடத்தியும் செல்லப்பட்டார்கள். இலங்கை இராணுவம் மற்றும் துணைக்குழுக்களிடமும் எமது உறவுகளை எம்மிடம் வழங்குமாறு இறந்து கேட்பதில் ஆரம்பித்து உள்ளக நீதி பொறிமுறை ஊடாக நீதி மறுக்கப்பட்ட நிலையில் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி போராட்டங்களாக விரிவடைந்துள்ளது. எமது உறவுகளை மீட்பதில் ஆரம்பித்த நீதி போராட்டமானது மீளவும் இவ்வாறான வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் சம்பவங்களால் எமது இனம் பாதிக்கப்படாது இருப்பதனை உறுதி செய்வதற்கான சர்வதேச கண்காணிப்பையும் வலியுறுத்தியதன் ஊடாக எமது இனத்தின் பாதுகாப்பிற்கான போராட்டமாகவும் விரிவடைந்துள்ளது. எமது போராட்டத்தின் விளைவாக எமது உறவுகள் இலங்கை இராணுவத்தாலும் துணை இராணுவ குழுக்களாலும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட காரணங்களை இலங்கை அரசாங்கம் பாதுகாப்பதிலும் நீதி கோருபவர்களை அச்சுறுத்துவதிலும் கவனம் செலுத்துவதுடன் சர்வதேசத்தை ஏமாற்ற முயல்கிறது என்பதனை எமது போராட்டங்கள் ஊடாக சர்வதேசத்திற்கு நிரூபித்ததன் விளைவாக இன்று சர்வதேச நாடுகள் எமக்கான தீர்வுகள் தொடர்பாக கவனம் செலுத்த ஆரம்பித்துள்ளன.
எமது வடக்கு கிழக்கு இணைந்து ஒற்றுமையாக நாம் போராடினாலும் நாங்கள் இப்போராட்டத்தின் போது எதிர்கொண்ட அச்சுறுத்தல்களும் ஆபத்துகளும் துரோகங்களும் எண்ணில் அடங்காதவை. எமது நீண்ட நொடிய நீதி கோரல் பயணத்தில் நாம் எட்ட வேண்டிய இலக்கு இன்னும் மிக தொலைவிலேயே உள்ளது. தற்போது ஐநா கூட்டத்தொடர் தொடங்கி உள்ள இந்த காலப்பகுதியில் எமது போராட்டங்களை தீவிரப்படுத்த வேண்டிய நிலையிலும் சர்வதேச உறவுகளை கட்டியெழுப்புவதன் ஊடாகவும் எமது நீதிக்கான பயணத்தினை விரைவுபடுத்த வேண்டிய நிலையில் உள்ளோம். எனவே மாதாந்த தொடர் போராட்டங்களை நடத்தியும் சர்வதேச ரீதியான கவன ஈர்ப்பு மற்றும் ஆதரவு திரட்டல் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தைச் சேர்ந்த 8 மாவட்ட நிர்வாகங்களும் இணைந்து தீர்மானித்துள்ளோம். இப்போராட்டங்களுக்கு ஆதரவு வழங்குமாறு சமூக அமைப்புகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், சர்வதேச பிரதிநிதிகள் மற்றும் எங்களுடன் உறுதுணையாக நிற்கும் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள் அனைவரையும் ஆதரவு தந்து உதவுமாறு பாதிக்கப்பட்ட சங்கமாக கேட்டுக்கொள்கின்றோம். ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே இலக்கு நோக்கி பயணிப்போம். நன்றி. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் செயலாளர் முல்லைத்தீவு.
வடக்கு கிழக்கு வளைந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தின் தலைவி திருமதி ஜோராசா கனகரஞ்சினி. இன்று இந்த முல்லைத்தீவிலே இந்த போராட்டத்தினை எதற்காக முன்னெடுக்கிறோம் என்ற கேள்வி ஒரு சிலரிடம் இருக்கலாம். காரணம், எங்களுடைய இந்த கடந்த கால போராட்டங்கள் பேரணிகளிலே பல இடையூறுகளையும் பல இன்னல்களையும் பல அவமானங்களையும் நாங்கள் சந்தித்தவர்களாகத்தான் இந்த இடத்திலே நாங்கள் இன்று நிற்கிறோம். எங்களுடைய இந்த உண்மைக்கும் நீதிக்கும் தூய்மைக்குமான போராட்டம் சர்வதேசத்தை நாடி 36வது கூட்டத்தொடரில் இருந்து இன்று வரை எமது குரல்கள் அங்கே எழுப்பப்படுகின்றன, எமது அறிக்கைகள் அங்கே சமர்ப்பிக்கப்படுகின்றன, எமது கோரிக்கைகள் அங்கே நாங்கள் கொண்டு போய் சமர்ப்பித்து அதற்கான நீதியை கோரித்தான் இன்றும் இந்த 8வது வருடம் முடிவடைந்து 9வது வருடத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்களுடைய இந்த போராட்டமானது கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு கையளித்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதே போல பல வழிகளிலும் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். வைத்தியசாலையிலிருந்து விசாரணைக்கென்று குடும்பம் குடும்பமாக கையளித்து என்று பல விதமாக எங்களுடைய உறவுகள் காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். எங்களுக்கான நீதி இந்த இலங்கை அரசாங்கம் ஒருபோதும் தரமாட்டாது. ஆட்சி மாறும், அரசு மாறும், ஆட்கள் மாறுவார்கள். ஆனால் எங்களுக்கான ஒரு ஜனநாயக ரீதியிலே நாங்கள் வாழ்வதற்கான எங்களுடைய உரிமைகளை இந்த அரசோ ஆட்சியாளர்களோ ஒருபோதும் தரப்போறது இல்லை. ஆகவேதான் நாங்கள் சர்வதேச விசாரணையை நாடி நிற்கின்றோம். இந்த கொடூர யுத்தமும் இன அழிப்பு நடந்த பிற்பாடு இவ்வளவு காலமும் நாங்கள் நிம்மதியாக எங்களுடைய போராட்டங்களையோ பேரணிகளையோ நடத்துவதற்கு பல இடையூறுகள், அச்சுறுத்தல்கள், விசாரணைகள், கோர்ட்ஸ் ஓர்டர்கள் எல்லாத்துக்கும் முகம் கொடுத்து கொண்டுதான் பாதிக்கப்பட்ட தாய்மார்களாக நாங்கள் இன்று ஒன்று கூடி இருக்கின்றோம். எங்களோடு இருந்து தங்களுடைய உறவுகளை, பிள்ளைகளை, கணவன்மாரை தேடியவர்கள் இன்றைக்கு 150க்கும் மேற்பட்டோர் தவறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கான நீதியையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய தாய்மாராகத்தான் நாங்கள் இன்று இதிலே நிற்கின்றோம். எங்களுடைய இந்த உண்மைக்கு நீதிக்குமான போராட்டம், எங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது, அவர்களுடைய உண்மை நிலைமையை கண்டறிந்து அவர்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டம் தொடரும் என்றதையும், வயோதிபர்களாக இருக்கிற நாங்கள் கூட எங்களுடைய உயிருள்ளவரை எங்களுக்கான இந்த போராட்டம், எங்களுடைய உறவுகளுக்கான இந்த போராட்டம், அவர்களோடு நாங்கள் ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்பதற்கான இந்த போராட்டம் தொடரும் என்பதை இந்த ஊடக வாயிலாக கூறிக்கொண்டு, இந்த 15-13 வருட காலம் கடந்தும் எங்களுடைய இந்த போராட்டத்திலே எங்களுக்கு அனுசரணையாக எங்களுடைய உறவுகள் பாதிக்கப்பட்ட தரப்பிலே பல மாவட்டங்களில் இருக்கின்ற பல அமைப்புகள், நிறுவனங்கள் ஒன்று சேர்ந்து இருந்தாலும் எங்களுடைய இந்த பிரச்சனையை சர்வதேசம் உலகம் பூராவும் எடுத்துக்காட்டின இந்த ஊடகவியலாளர்களுக்கு நன்றி. நன்றி என்றில்லை, எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதரர்கள் எங்களோடு இணைந்து தங்களுடைய உறவுகளுக்காக வெளிப்புலங்களிலே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கும் அளவுக்கு தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்களுக்காக எந்த விதமான பலாபலங்களையும் பார்க்காமல் இன்று வரை எங்களோடு பயணித்து எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை இந்த தூர நோக்கு பயணத்திலே அவர்கள் ஒற்றுமையாக எங்களோடு இருக்க வேண்டும் என்றும் இந்த இடத்திலே கூறி விடைபெறுகிறேன். நன்றி. எங்களுடைய போராட்டம் மீண்டும் தொடரும்.